பின் அவரது தாய் மரியாள் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படிச் செய்தாய்? உன் தந்தையும் நானும் உன்னை கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்று கூற, இயேசு அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். பின்னர் போதகர்கள் அவரது பெற்றோரிடம் அவரது திறமையை பற்றி கூறி வியந்தனர். யோசேப்பு இயேசுவை அழைத்து கொண்டு மீண்டும் நாசரேத்திற்கு சென்றார். யோசேப்பு தனது குடும்பத்தை பாதுகாத்தது மட்டுமன்றி இயேசுவை ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக வளர்த்து வந்தார். எருசலேம் தேவாலயத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வுக்கு பின் யோசேப்பின் வாழ்க்கையை பற்றியோ அவரது மரணத்தை பற்றியோ விவிலியத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. இயேசு தனது பகிரங்க பணிவாழ்வை தொடங்குவதற்கு முன்னரே யோசேப்பு இறந்தார் என்று நம்பப்படுகின்றது.